வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவர் பற்றிய பதிவு தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஊடுருவி பார்க்கும் திறன். திருநெல்வேலியில் அருகே உள்ள கிருஷ்ணபுரம் தான் கே வி கே சாஸ்திரியின் பூர்வீகம். அப்பா தாத்தா என்று தலைமுறை தலைமுறையாக இருந்து கஸ்டம்ஸ் உப்பளத்தில் சேர்ந்து மரக்காணத்தில் பணியாற்றி ஓய்வுக்கு பின் வளவனூரில் இருக்க நேரிட்டது. பெரியவாள் சொல்லிட்டா போதும், உடனே கேட்டு விடுவார். ஏன் என்று மறு பேச்சை சொல்ல மாட்டாராம். ஒரு சமயம் பெரியவா, ஏ கிருஷ்ணசுவாமி, நான் ஒன்று சொல்கிறேன், நீ கேட்பாயா என்று புதிர் போல் கேட்டாராம். உத்தரவிடுங்கள் என்று பணிவோடு நின்றான் கேவிகே. நீ கிருஷ்ணாபுரம் போய் கோவிலுக்கு அருகே உள்ள ஏழாம் நம்பர் வீட்டிலே போய் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு வா. அவர் வாங்க மாட்டேன்னு சொல்லுவார். உன் அப்பா அவர் அப்பா கிட்ட கடன் வாங்கியது திரும்பி கொடுக்கவே இல்லை. அதை நீ கொண்டு போ கொடுத்து விட்டு வா என்று சொல்கிறாராம். அப்பா கடனை தீர்த்துடு, அப்போதுதான் நிம்மதியாக உனக்கு தூக்கம் வரும்னு சொன்னாராம். கேவி கேக்கு இரவிலே தூக்கம் வராதது விடிய விடிய முழித்து கொண்டிருந்தான். காலையில் தூங்கி விடு விடுவார். இது எப்படி பெரியவாளுக்கு தெரியும்? ஒரே கேள்விக்குறிதான். சொன்னபடியே கேவி கே கிரா கிருஷ்ணாபுரம் சென்று பணத்தை கொடுக்க முயன்றார். ஆனால் அங்கிருந்தவர்களோ பணத்தை வாங்கவே மறுத்தனர். எங்கள் அப்பா டைரி எழுதுகிற பழக்கம் உண்டு, அதில் இப்படி கடன் கொடுத்ததா அவர் எழுதவே இல்லையே என்று கூற கடைசியில் எப்படியோ பெரியவா சொன்னானே சொல்ல அவர்களும் அதை வாங்கி கொண்டார்களாம். வளவனூர் திரும்பி வந்து பெரியவாரிடம் நடந்த விவரத்தை கூறினார். பெரியவா சொன்னா, தலைமுறை கடந்து வந்ததாலே இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது, எனக்கு மனதிலே பட்டுத்து சொன்னேன் என்று கூறினார். கேவி கேக்கு டைரி எழுதுகிற பழக்கம் உண்டு. அவருடைய டைரியில் அப்பா கடன் திரு சீதாராமையானுக்கு ராமையாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று எப்போவோ எழுதியது ஞாபகம் வந்தது. அப்போதான் அந்த சீதாராமையா குடும்பம் கிருஷ்ணாபுரத்தில் இருக்கு என்ற விவரமும் எனக்கு தெரிஞ்சது. அதனால தான் உன்னை நான் வந்து கொடுத்துட்டு வர சொன்னேன். காலங்களை மீறி ஊடுருவி பார்க்கும் சக்தி பெரியவாளுக்கு எப்பவுமே உண்டு என்பதில் சந்தேகமும் உண்டோ? கேவி கே அன்று முதல் நல்ல தேக ஆரோக்கியத்துடன் தூங்கினாராம். பெரியவா எனக்கு மட்டும்தான் என்று அவர் மனசுல நினச்சிக்கிட்டாராம்.
ஸ்ரீ மகா பெரியவா அவருக்கு முன்கூட்டியே எல்லாமே தெரியும். அவர் எதையுமே வந்து அவர் சொல்றதுல உண்மை உண்டு. எது எப்படியோ ஒருத்தருக்கு கடன் வைத்தா அந்த கடன் வந்து நமக்கு சுமையாயிடும். அந்த கடனை நம்ம கொடுத்துட்டோம்னா நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். இதனால தான் என்னமோ பெரியவா ஸ்ரீ மகா பெரியவா அவங்க கிட்ட நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பினார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே யார்கிட்டயாவது கடன் கொடுத்தீங்கன்னா அதை கடன் வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி அதை நீங்கள் வாங்கிடுங்க. கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த கடனை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம தேக ஆரோக்கியத்தோட நலமுடன் இருக்கலாம். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. கடன் இல்லா வாழ்க்கை வந்து இன்றைய காலகட்டத்தில் கஷ்டமானது தான். வாங்குறது தப்பு இல்லை, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறது தான் சேமம். ஸ்ரீ மகா பெரியவாரும் அந்த கருத்தை வலியுறுத்தி தான் இந்த பதிவில் அவர் சொல்லியிருக்காரு. இந்த பதிவு நிகழ்வுகளில் நடந்திருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.